நானே நன்னே தானே நன்னே நானா.
தாந்தையர் மானே மருமகனை திருமாலே மருமகனை மருளாரத்துக்கு போருக்கு மனமே வருவான் வருவான் புள்ளிமயிலே.
தாந்தைய தானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தானே நன்னே நானா.
அவரே தாந்தையார் தப்பித்தோம் தழுவியதோம் தையத்தையத்தோம் தை.
அண்ணா மைக் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. ஹலோ ஹலோ ஹலோ, ஸ்பீக்கர்ல போக வருதாண்ணா? Hello hello.
தாம் தைத தன்னே நன்னே நானே நன்னே நான் நாம் தன்னே நானே நானே நன்னே நான் நாம் தன்னே நானே நான் நன்னே தானே நான் நன்னே தானாம் நன்னே நான் நாம்.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நாம் நாம் நன்னே நானே நானே நன்னே நாம் நாம் நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நாம் நாம் நன்னே நாம் நாம்.
ராந்தைய சுருளிமலை மீதில் வாழும் வீடாம் நன்கு தொக்கடி பெண் துப்பம் வேளாம் பசுந்தொகை மயில் மீது ஏறி வானோடானே வந்திறங்கும் ஐயா
தாந்தையா சுற்றகாலம் ஐயாபூரி கோலமாம் அதன் சுற்றளவு பத்தாயிரம் மேலமாம் அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நித்தவாரம் தண்ணீர் வராளே வள்ளி நானே.
ராந்தைய பழனிப்பட்ட நரம்ப தேரி எங்க பார்க்க பார்க்க சிகஞ்சேரி எங்க பாங்கானவன் பழனி ஆண்டவர் மகுமையறிவாரி ஐயகேரேன்.
தாந்தையர் கண்ணியமுடனே வளநாளும் மற்ற காவடிகள் சன்னதியில் சூழலும் அந்த காட்சிதனை என்ன சொல்வேன் மாட்சி மகிமைதனை கந்தா ஜீவன் மைந்தா.
ராந்தைய சமூக நதிதனில் இறங்கி எங்க தானவர் ஞானவர் மூழ்கி எங்க தந்திரமயவாடிய முன்னிரமாய் நான் எடுத்து போவோம் மகி போவோம்.
தாந்தையர் வரநாட்டில் அமழ் போயிறங்கி அங்கு வானவரும் யோகிகளும் மூழ்கி நல்ல வண்மையுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கொண்டிடுவராரே வெள்ளினாரே.
கொட்டினில் இறங்கி எங்கள் வந்த ஜனம் முன்னிடமாய் மூழ்கி அந்த வன்மையுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கொண்டுடுவார் வாரி ஐயகேரே.
எப்படிங்க? எப்படிங்க? மாந்தையர் மலையோரம் கிரி சுற்றி வந்து ஐயன் வாசலுக்கு முன்பாக நின்று ஐயன் கணபதியை தந்தொழுது காவடியை தோளிலே வைத்து
கவனம் இங்கேயே வந்திருக்கல கேர. எத்தனை பாட்டு? பத்து பாட்டு போதும்.
அந்த முட்டையடி
அது எந்த ஊர்ல?
பக்கம்தான் எங்க நாய்க்கு போதும்.
நின்று அந்த மலை என்று
அப்போ ஒருத்தன் போய் இங்கேயே இருக்கிற ஓட்டைக்கிறனா இல்லையாங்கிறா. ஒருத்தன் மயக்கு ஓட்டைக்கிறனா இல்லைங்கிறங்க.
கேட்போம் கேட்போம்.
அழகில் சீர்ந்த குத்தம் அங்கே ஞானந்தங்க இந்த மட்டையாண்டி அவர் கல்யாணம் செய்து கொண்டால் என்ன உரை உந்தனுக்கு வள்ளி குலத்தி.
அதை சுற்றி வந்த திருப்போர்க்கு நித்தம் தந்தது
டீ தண்ணியா போகணும். எப்படிங்க? டீ தண்ணியா போகணும். எங்கேங்க?
அந்த கம்பத்துக்கு மேலே ஒரு கும்பம், அந்த கும்பத்துக்கு மேலே ஒரு தங்காய் கலசம் அதை பாரி
பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே கொள்ளும் பரமகுரு பகவானை கண்டு பரம் கொண்டு
தங்கத்தினால் செய்த கலசம் ஐயன் சன்னதிக்கு முன்னாலே வாரி எங்க தந்திரம் மிகுந்த பெரும் மந்திர மூர்த்தியது போலே எங்கள் காண்போம்.
தத்தித்தோம் தரவிலகோம் தாதாதைய தையத்தோம் தை.
Hello hello speaker தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஹலோ ஹலோ செய்தாம் தன்னானே நானன்னாம் தானானே நான் நன்னே நானானே நானே
தன்னானே நானே நன்னா நானே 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 நானே
அந்தே நாரதமுனியே மர்மதம் பேசியெல்லும் மாது மனம் கூத்தல்லமே.
நானே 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 நானே
அன்போ நாரதமுனியே மர்மதம் பேசியெல்லாம் மாது மனம் கூத்தல்ல.
எத்தனை சார்ஜ் முடிஞ்சதா? கார்டு போட்டுக்கிறீங்களா? கார்டு
நானே நானே
அது போட்டு
துடுக்கென்றி நடந்திடுமே துளசி நாரதரே தோழீடு.
நானே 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 நானே
துடுக்கென்றி நடந்திடுமே துளசி நாரதரே தோழீடு. கல்யாணம் செய்திடமாம் கந்தரே இந்த வேல தவறம்
கம்ப சரியில்லை, கம்பு அடிக்கிறது சரியில்லை. அதனால வந்து ஒரு கம்பு தொட்டு விட்டுக்கிட்டே கிடந்துச்சு.
ஆகாதி மாமுனியே அந்த நிற்காரெல்லாம் அருகிலே வருவார்.
அது அடி தின்னு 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 ரெண்டு பேருமே பழகிற பழகிற
அண்ணம்மர்கள் வந்திடுவார் அன்பாலே எய்திடுவார் அற்புதமே வல்லுவார். கலிகி மலை தண்ணீரே கந்தசாமி தீபம் மலை கார்த்திக தீபம். நாரதரே புத்தியும் நமக்குள்ளையே துணத்ததுக்கு தொடரும். எல்லா தீரந்ததக்கே மன்னாச்சி வந்திருந்தம் மனக்கவல தீண்டி. பெண்ணாத்தி வந்ததற்கே மன்னாச்சி வந்திருந்தம் மனக்கவல தீண்டிடு. நான் தானோ பெண் பிறந்தேன் ராஜ்யத்தில் பெண் இல்லையும் நம்மை போல் பிறப்பில்லை.
நானே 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 நானே
தீரங்கிரியாம் கல்புரகள் கோவிலுக்கு கல்கம்பமாய் நான்
நன்னாம் நானே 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 நன்னாம்.
தன்னானே நானன்னாம் தனானே நானன்னே தானானே நானன்னே
நானே நானே நன்னாம் நானே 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 நன்னாம்.
தாந்தையாரத்தித்தோ
செய் செய் தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னா.
செய் செய் கல்யாணம் செய்திடா செய் செய் தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய் செய் கல்யாணம் செய்திடம்மா அந்த கந்தவடி வேளாரையே.
செய் செய் தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய் செய் அழகில் மிகுந்தவாளே நல்ல அழகான பெண்ணாயிலே.
செய் செய் நன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய் செய் போனாராதரே சுய புத்தியுமக்கில்லை சொன்னே.
செய் செய் தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய் செய் சொன்ன வாக்கு மாறாதம்மா நல்ல சுந்தரியே வள்ளி மானே.
செய் செய் தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய் செய் வெற்றி வேலமினி மானந்தால் உன்னை போற்றி துதிப்பாரம்மா.
செய் செய் தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய் செய் தவத்தில் பெரியவாரே நல்ல வன்மையுள்ள நாராதாரே.
செய் செய் தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய் செய் பெண் பாவம் பொல்லாதையா நல்ல புத்தி கெட்ட நாராதாரே.
செய் செய் தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய் செய் கோராத வார்த்தையெல்லாம் நீ எந்த கூறுகிறாய்.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய் செய் கோதை போலம்பும் சத்தோ இந்த கோட்டைக்கு எட்டாளையா.
ஜெய் ஜெய் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செய் செய் நாராதர் கழகம் என்று பெரும் நன்மையிலே முடியும் அம்மா.
ஜெய் ஜெய் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தாந்தையார்
தத்தித்தோ தகுதியதோ தாதாதைய தையத்தோ தை. செய்த தன்னன்னாம் தன்னன்னாம் நாம் ஒருதானே நானே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம்.
தன்னன்னாம் தன்னே நானா நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
ஆரியம் தேடி வந்த வேடுவ பெண்ணே நானே தேடி மிகுந்தளித்து வாடுரங்கண்ணே வாடுரங்கண்ணே.
தன்னன்னாம் தன்னே நானா நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
அரிரமோரியம் செய்யப்படுமாம் அதே வீடு முத்துக்கணி வாயினி முத்தம் திண்டுமாம் முத்தம் திண்டுமாம்.
தன்னன்னாம் தன்னே நானா நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
அதைதாங்கிடையும் தீர்த்தம் மாடம்மான் ஏழு வேடுவத்துள்ளே முடித்தம் மோகினி பின்மான் மோகினி பின்மான்.
தன்னன்னாம் தன்னே நானா நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
அது நன்னாவயதை கூடுவிட்டம்மான் கதாமான் நம்பி மன்னன் தான் வந்த நக்கூர பெண்மான் நக்கூர பெண்மான்.
தன்னன்னாம் தன்னே நானா நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
ஆருதமேனில் புள்ளில்லாதம்மா கதாமான் கலாத உன்னை எங்கும் மேயாத பெண்மான் மேயாத பெண்மான்.
தன்னன்னாம் தன்னே நானா நாம் நானே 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 நன்னா நானே நன்னா.
காடு சுற்றும் வேடுவப்பையா இந்த அம்மான கடையலம் விண்டது மெய்யா விண்டது மெய்யாம்.
தன்னன்னாம் தன்னே நானா
வீரகானகத்தில் மான் இல்லையே, நம்முடக்கந்தவடி பேசுவது தகுதி இல்லை, தகுதி இல்லை. என்னைத்தான் மான் என்றாயோ, நம்முடக்கின்ற வீரம் பேசுவது தகுதி இல்லை, தகுதி இல்லை. காவினில் கம்மல் மட்டம்மான் கடாமான் கழுத்தினிலே மற்றரைகள் தானும் உண்டு தானும் உண்டு. இருப்பினில் அம்மா மானுக்கு இன்பம் உள்ள மேனி எல்லாம் தங்க நீரம்மாம் தங்க நீரம்மாம். ஆயுத செந்தினைகள் தேடி வந்தம்மான் கடாமான் செந்தில் வடிவேலனுக்கு இன்பம் தருமான் இன்பம் தருமான். கால்கள் இரண்டுள்ளம்மான் கடாமான் கந்தர் வடிவேலனுக்கு இன்பம் தருமான் இன்பம் தருமான். தாம் தெய்ய பத்துத்தூர் தகதிகதோ தாராதைய தையத்தோர் தை.
செய்தார் தன்னே நன்னே நானே நானே நன்னா
அதத்தேம் தகதிக
நானே நன்னே நானே நானே நன்னா
தன்னே நன்னே நானே நானே நன்னா
தோம் தகரிய
தானே நன்னே நானே நானே நன்னா.
வில்லெடுத்து அம்போ அம்பு தொட்டு
தினத்தோம் தெய்வை
வேளவூனம் தேடியே காணவென்று
தன்னே நன்னே நானே நானே நன்னா.
அதெனத்தோம் கை
தானே நன்னே நானே நானே நன்னா.
வள்ளி மீதினிலே ஆசை கொண்டு
தப்பேன் தகதிய
தந்தார் நாரதர் இருவருமே வழி நடந்தார்.
நன்னே நானே நானே நன்னா
தின தோந்தை
தானே நன்னே நானே.
வேல் விடுத்த கைதனிலே வில் விடுத்து.